என்னுடைய பேர் வந்து சிலுவை ராஜா இந்த மாதிரி ஒரு க ஃபோன் கால் வந்தது அதில் வந்து லோன் தரோம் எங்கள் ஆஃபீஸ் வாங்கன்னு கூப்பிட்டாங்க நாங்களும் பண தேவையோடு இருந்தோம் ஒரு திருமண காரியத்துக்காக அதனால் பென்சர் பிளாஸா முதல் தளத்தில் இருக்கிற இசிசி சொல்யூசன் அப்படிங்கிற அந்த திருவாரத்துக்கு போய் அவங்க எங்களோட எலிஜிபிளாக இருக்குது அஞ்சு லட்ச ரூபா எலிஜிபிள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க நாங்கள் ஒரு மூணு லட்ச ரூபா எங்களுக்கு தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு சொன்னோம் ஒன்று அவங்க என்ன பண்ணாங்க இருபதாயிரம் பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு நாளைக்கு லோன் சாங்ஷன் ஆகும் அப்படின்னாங்க இது கிட்டத்தட்ட இருபது நாள் ஆச்சு இது வரைக்கும் எந்த ரெஸ்பெக்ட்டும் இல்லை பணம் கேட்டால் நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன் சரி கெட்டின பணத்தையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டோம் அதுக்கும் ஃபோனும் எடுக்கிறது இல்லை எந்த வித தறியான பதிலும் கிடையாது ஏதாவது சொன்னால் எதாவது மிரட்டுறாங்க நாங்கள் என்ன பண்ணுன்னு தெரில அப்படி இருக்குது நிலையில் நான் மாத்திரமில்ல இவரும் என் பேர் செந்தில் நானும் போயிருக்கிறேன் சார் பாசம் சொன்னாங்கன்னு சொல்லி நானும் கூட போனேன் கூட போய் எனக்கு வீடு கட்ட தேவை பண்ணிக்க தேவை ஒரு மூணு லட்ச ரூபா எனக்கு எவ்வளோ எனக்கு அஞ்சு லட்ச ரூபா சொன்னாங்க எனக்கு மூணு லட்ச ரூபா போகுது அப்படின்னா சரி எத்தனை மாதம் கட்டுணுன்னு கேட்டாங்க ரெண்டு மா ரெண்டு வருஷத்தில் கட்டிடணும் என்ன இன்னும் நாலு வருஷம் போடுனாங்க அதெல்லாம் வேணால் எனக்கு இன்ட்ரஸ்ட் அதிகமாக போவோம் எனக்கு ரெண்டு வருஷம் போடுங்க போகிறேன் நான் கட்டி முடிச்சிடணும் அப்படின்னே சரிண்ணாங்க போங்க உங்களுக்கு செவ்வா வந்துடும் லோன் அப்படின்னாங்க இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடையாது சரி போய் பணத்தை போய் கேட்டதுக்கு தர முடியாதுன்ட்டாங்க லோன் உங்களுக்கு அதெல்லாம் இதுதான் இல்லை லென்சிஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சரி கட்டண பணமாதிரி கொடுத்துக்கு இல்லை எழுதி கொடுத்துட்டு போங்க அவங்களுக்கு விரிவுனே போட்டு கொடுத்துருவோம் பண்ணிடுறோம் அப்படின்னாங்க இது வரைக்கும் எந்த பலுமே கிடையாது வந்துடும் தான் சொல்கிறாங்களா எந்த பலுமே கிடையாது சார் மிரட்டல்னால் எந்த மாதிரியான மிரட்டல் அதாவது நீங்கள் கொடுத்த பணத்துக்கு வந்து எழுதி கொடுத்துருக்கிறீங்க எழுதி கொடுத்துருக்கோம் நாங்கள் வந்து கொடுத்த பணத்துக்கு எந்த வித நடவடிக்கை எடுக்க மாட்டோம் சட்டப்பிரகாரமான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் மலையே நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம் பொதுவாக இப்படி சொல்லி பணம் வாங்குறதே வந்து சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயல்பாடு ஆனால் அவங்க தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்கன்னு தெரில கூட ஒரு லாயிரமாகவும் இருக்கிறாங்க அப்படி இதுதான் போட்டுருவோம் உள்ளதைக்கு போட்டுருவோம் உங்களுக்கு பணமும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க அது மாத்திரமில்லை நான் ஒரு ஆடியோ ஒன்று இந்த வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தேன் உடனே சொன்னாங்க என் கம்பெனிக்கு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அதை டிலீட் பண்ணுங்கள் அவங்க பணத்தை போட்டு தரேன்னு சொன்னாங்க அதை நான் டிலேட் பண்ணி மறுபடியும் அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து அனுப்புனேன் ஆனால் இது வரைக்கும் மறுபடியும் அனுப்பு அழிக்கலை அழிக்கலை நீங்கள் அழிச்சு விடுங்க அப்போ தான் பணம் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர பணத்தை இது வரைக்கும் தர்றதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை உங்களை மாதிரி எத்தனை பேர் அதில் இல்லை நாங்கள் அன்னைக்கு போயிருந்தோம் கேட்கறதுக்கு அன்னைக்கு ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்து இதே போல் எங்கே நின்று பழமையிருந்தாங்க ஒரு லேடினு வந்து எண்பதாயிரரூபா கொடுத்துட்டு ரொம்ப அது சாபம் விட்டு போனாங்க ஏன்னா சிறு சிறுவா வாங்கியிருக்கிறாங்க அவங்ககிட்ட அவங்களுக்கு இது குறைவா இருக்குது அது குறைவா இருக்குது நீங்கள் இது கட்டினா வந்தோம் இவ்வளோ கட்டினா வந்துரும் இவ்வளோ கட்டணும் சொல்லி அவங்க அவங்ககிட்ட ரூபாய் ஏமாற்றி வாங்கியிருக்கிறாங்க அவங்க பாவம் ரொம்ப அவது போட்டு சாபம்லாம் விட்டு போனாங்க அதாவது எங்களுக்கு பத்தாயிர ரூபா ஒரு பெரிய மேட்ரு இல்லை எங்களை போல நிறைய ஒரு பொதுமக்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிறாங்க அதுக்காக

வர்ற கஸ்டமருக்கு நீங்கள் விரோதமாக செயல்படுறீங்க எங்கள் கம்பெனிக்கு கெட்டப்பேரம் கொண்டு வரீங்க அந்த மாதிரி ரீதியான நடவடிக்கை எடுப்போம் பெண்களை ஆபாசமாக பேசுன மாதிரி நாங்கள் சொல்லுவோம் அங்கே உள்ள வேலை செய்கிறேன் இப்போ வந்து ஆயிரம் பேர்னு சொல்கிறீங்க அந்த ஆயிரம் பேரில் யாருக்குன்னா காசு வந்திருக்குங்களா இந்த ஃபினான்ஷியல் இது வரைக்கும் யாருக்கும் வந்திருக்க சான்ஸ் இல்லை ஏன்னா இந்த பாருங்கள் இது இருக்கிற நம்பர் கொடுத்துருக்குறாங்க லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க இந்த லேண்ட்லைன் நம்பரே வந்து வேலை செய்யலை ஒரு கம்பெனியில் ஒரு நிர்வாகம் இடத்துல இந்த லேண்ட்லைனாவது வேலை செய்யணும்ல அது மாத்திரமல்ல எந்த நம்ம ஃபோன் பண்ணாலும் அவங்க எந்த ரெஸ்பெக்ட்டும் கிடையாது அடுத்த கட்ட பிளான் என்ன பண்ணாங்க சார் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு இருக்கோம் சார் இதுவரையும் நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல கொடுக்கல சார் கொடுக்கல சார் நீங்கள் கொடுக்குறதா அவங்ககிட்ட சொல்லியிருக்கீங்களோ அவங்க சொன்னால் அதை பற்றி நீங்கள் கொடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு ஏற்கனவே நிறைய போலீஸ்காரங்க வந்துட்டு போகிறாங்க எத்தனையோ போலீஸ் பார்த்துட்டோம் அப்படி சொல்கிறாங்க எவ்வளோ இது மாதிரி இது பார்த்துட்டு நாங்கள் அப்படின்றாங்க ஏன்னா நாங்கள் நூறு பேருக்கு ஐம்பது பேர் தான் பணம் கொடுப்போம் ஐம்பது பேர் ஏமாற்றப்படுவாங்க அவங்க அப்படியே சொல்கிறாங்க அப்படியே சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அவங்களுக்குலாம் அங்கே கொடுக்க முடியுமா பணத்தை அப்படி சொல்கிறாங்க சார் இப்போ நீங்கள் பணம் கொடுத்துங்க அத்தாச்சி எதாவது இருக்காங்க சார் அத்தாச்சிக்கு அவங்க நாங்கள் இருபதாயிரரூவா சென்ட் பண்ணோம் இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த கூகுள் பேயில் இதை அனுப்பிவிட்டேன் ம் ஆனால் அவங்க ரூபாய்க்கு தான் பில்லு கொடுத்தாங்க நீங்கள் கேட்கணும் ஏன்னா ஏன் பத்தாயிரம் கொடுத்தீங்க அப்படின்ட்டு அது உங்களுக்கு பணம் வந்துடும் சார் இதை வந்து கமிஷனை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த மதிய அப்படி சொன்னார் என்னென்ன சார் இருக்கா வேறு நாங்கள் போன அந்த அவங்க பில்லு தான் அவங்க பில்லு கொடுத்துருக்காங்க வேறு அந்த கூகுள் பேயில் அனுப்புன பில்லு அவங்க கம்பெனி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க நான் அந்த ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க ஆனால் எல்லாமே ஆமாம் எல்லாமே ஸ்டாக்கு கம்பெனி பேரே இல்லை சார் இல்லை ஈசிசி சொல்யூஷன் அப்படிங்கிற அந்த கம்பெனி பேரே இல்லை நான் இதை கேட்டேன் அங்கே வச்சு பணம் கட்டின பிறகு தான் கேட்டேன்